அருட்சிவநெறிசார் அருட்பெருநிலைவாழ் அருட்சிவபதியாம் அருட்பெருஞ்ஜோதி. பழந்தமிழ் மக்கள் கண்டு வழிபட்ட கடவுட் ஜோதியாம் கந்தழியே பின்னர் சிவம் என்னும் செம்பொருளாகக் கற்பிக்கப்பட்டதாகும். சிவம்தானே செங்கதிர்ச் சோதியாம் வான் ஞாயிறு. இதனை மேநாட்டார் சன் எனவும் கீழ்நாட்டார் சியீன் எனவும் குறிக்கின்றனர். தமிழன் வான் ஜோதியைப் புறத்தே கண்டு வணங்கினது அபக்குவ அறிவு நிலையாம். பக்குவத்தே அகத்தில் கடவுட் ஜோதியை ஞான சூரியனாகக் கண்டு போற்றினான். இவ்விறை ஒளியும் அது விளங்கும் இடமும் சிவக்குறியாம் இலிங்கமும் ஆவிடையும் போன்று இருக்கக் கண்டவன். புற ஞாயிற்றையும் அதன் கோட்பரிவாரத்தையும் கூட இலிங்க ஆவிடை வண்ணமாகவே கண்டு கொண்டான். கடவுட் ஜோதியால் உருவாகியுள்ள உலகை ஐம்பூதச் சேர்க்கையால் தோன்றி ஐவண்ணமாய் விளங்கக் கண்டு பஞ்சபூத இலிங்க வடிவம் கடவுளுக்கு அமைந்துள்ளதாய்க் கொண்டு நமசிவய எனும் தூல ஐந்தெழுத்துருவம் சிவஜோதிபதிக்குப் புனைந்து கொள்ளப்பட்டதாம். அப்படியுள்ள அக்கடவுட் ஜோதிபதியை உள் ஒளிர் சிவமாக உணர்ந்தவன் அதனைச் சிவாயநம எனப் போற்றிக் கொள்ளலால் சார்ந்து ஒன்றி அதுவாகி விடலாம் என்று உணர்ந்தான். இச்சிவாயநம என்பதுதான் சிவபதியின் சூக்குமத் திருவைந்தெழுத்து எனவும் அதுவே மந்திரமாய் விளங்கி கடவுட் சார்பை கூட்டி வைக்கும் காரணத்தால் அதுவே கடவுளை அடையும் நெறியாகவும் கருதிக் கொண்டான். இந்தச் சிவ நெறி விளக்கமாகவே சைவ சாத்திர தோத்திரங்களும் மறையாகமங்களும் மூர்த்திதல தீர்த்தங்களும் ஆக்கிக் கொடுத்தனர் சைவப் பெருமக்கள். இன்று நாம் அந்தச் சிவபரம் பொருளை அருட்பெருஞ்சோதியாக உள்ளவாறு காண்கின்றோம். அருள் உண்மை விளக்கத்தால் அருட்பெருஞ்ஜோதி நம் மெய்யறிவுத் தலத்தில் வெளிப்பட்டிலங்கும் நிலையையும் அதனை அருள் விசாரத்தால் கலந்து நிற்கும் உபாயத்தையும் அப்படி கலந்து ஒன்றிக்கொன்று இவ்வுலகில் அருள் இன்ப வாழ்வில் ஓங்கும் முறையையும் அறிந்து கொள்கின்றோம்.